ஹாய், இன்னைக்கு கவி கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது புதினா சட்னி. எவ்வளவோ டிஷ் இருக்குது, நீங்கள் ஏன் இந்த சிம்பிளான டிஷ் எல்லாம் போடுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். என்ன மாதிரி சமைக்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நான் போடுறதெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. எத்தனை நாள் தான் வேர்க்கடலை சட்னி உடச்சக்கடலை சட்னி சாப்பிட்றது, புதுசாக வித்தியாசமாக பச்சை கலரில் புதினா சட்னி சாப்பிட போகிறோம். பார்க்கலாமா எப்படி செய்யறதுன்ட்டு? ஃபஸ்ட்டு அதுக்கு புதினாவை கிள்ளி வச்சுக்கணும், தேங்காவை உடச்சி எடுத்துக்கணும். எடுத்துக்கலாமா? ஏ ஆயா தேங்காய் உரிக்கிறாங்க பாரு. இன்னும் தேங்காய் உரிக்கிறாங்கன்னு தானே சொன்னேன், தண்ணிக்கு போய் இப்படி ஓடுறாங்க.
அம்மா ஐயோ
சரி,
வேற ஊறிக்கிடும் ஊறிக்கிடும்.
ஓகே.
இப்போ ஃபர்ஸ்ட் புதினா சட்னிக்கு நம்ம வந்து புதினாவெல்லாம் ஒவ்வொரு இலையாக கிள்ளி வைக்க போகிறோம். நிறைய பேர் வந்து அப்படியே பாதியாக கட் பண்ணி போடுவாங்க. ஆனால் நான் அப்படி போட மாட்டேன். இலை மட்டும்தான் நம்மளுக்கு வேணும், மற்ற அந்த காம்புலாம் வேண்டாம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இலையெல்லாம் நம்ம கிள்ளி வச்சுக்கலாம்.
அம்மா எல்லாரும் ஒயிட் கலர் சட்னிலாம் செய்வாங்க, நீ என்ன புதுசா எதோ ஏதோ செய்யற?
ம் எது எதுவும் இல்லைம்மா, புதினா ரொம்ப நல்லது உடம்புக்கு.
புதினா
இப்போ வந்து ஒரு கட்டு புதினாவை நம்ம ஒரு ஒரு இலையாக இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன். இதை நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிக்கலாம்.
அப்போதான் ஃப்ரெஷ்ஷாக தெரியும்.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக தெரியும்.
ஃப்ரெஷ்ஷாக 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 சாப்பிட முடியும்.
ஓகேவா? இதில் எடுத்து வைக்க போகிறேன். இப்போது நம்ம அலசின புதினாவை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
நிறைய பேர் கேட்பீங்க என்ன சிம்பிளான சட்னியில், அதாவது சிம்பிளான சட்னி இல்லை, சூப்பரான சட்னி.
சூப்பரான சட்னி.
என்னது இது? பார்ப்பா தாங்க தண்ணி எனக்கு கூட கொடுக்கல, மொத்தமே காலி பண்ணிட்டான்.
வீடியோ
கொடுக்கவே இல்லை, காலி பண்ணிட்டான்.
சட்னி காலி பண்ணிட்டாரு தண்ணியை.
இந்த தேங்காய் தண்ணினா ஒரு மைல் தூரத்துக்கு கூட அவன் போவான். ஓகே, இப்போ கழுவியாச்சா?
கிளாஸ் யாராவது ஒன்று தாங்க. கிளம்பி.
அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி கொஞ்சோண்டு.
ஆயா பச்சை மிளகா,
சரியா? இது கூட தான் நம்ம போட்டு ஃபஸ்ட்டு வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் வரட்டும், அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். சரியா? இப்போ வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் வந்து நல்லா காயணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து உளுத்தம்பருப்பு நல்லா வந்து கரெக்ட் முறுக்குன்னு இருக்கணும், நல்லா க்ரன்ச்சியாக. அதுக்கு வந்து உளுத்தம்பருப்பை வந்து நம்ம வறுக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். ஓகே, போதும். நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு போட்டுடலாமா? நான் வந்து உளுத்தம்பருப்பையும் இப்போ வந்து ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். ஓகேவா? எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் செஞ்சு பார்த்தா சூப்பராக தெரியும். ஓ, தேங்காய் வந்துருச்சா?
தேங்காய்
ஆ ஓகே, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா பொன்னிறமாக, அதாவது ப்ரௌனிஷாக ஆகும்போது இதை நம்ம எடுத்துடலாம் சிம்மில் வச்சு.
இது வந்து கொஞ்சம் பருப்பு நிறைய போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா நல்லா மிச்சர் மாதிரி சாப்பிடுவாங்க. பகலாக இருந்தால் கொடுத்துருப்பேன், நைட்டுன்றதுனால கொடுக்கல. இப்போது இதே இதே கடாயில் புதினா, புதினாவில் வந்து நிறைய தண்ணி இருக்கிறதுனால தண்ணி வந்து நம்ம ஊற்றணுன்றது அவசியமே இல்லை. இது கூடவே கொத்தமல்லி, பச்சை மிளகா இப்படி உடச்சி போட்டுடலாம். அது கூடவே இஞ்சி, இதில் கொஞ்சமாக கல் உப்பு. எந்த சமையலுக்குமே வந்து சால்ட் போடாமல் கல் உப்பு போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை லைட்டாக வதக்கிடலாம்.
கல்லு
வதக்கின உடனே வந்து புதினா ரொம்ப கம்மியாகிடும். நிறைய வேணும்னா ஒரு நாலஞ்சு கட்டு போட்டால் தான் வரும். நான் வந்து வீட்டுக்குன்றதுனால கொஞ்சமாக போடுறேன். ஓகே, இப்போ லைட்டாக நல்லா வதங்கட்டும். இது வந்து ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடிடும். ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஓகே, ஏம்மா தேங்காய் எங்கம்மா?
கிளேட்டர் தானே அங்கே அங்கே தானே வச்சேன்.
தேங்காய் எடுத்துகிட்டு வந்து எங்கே? ஆ, இந்த ஒரு இப்போது தேங்காய் இதை வந்து அலசி வச்சுக்கலாம்.
அப்போதான் அதோட டர்ட்டியும் போகும், அதோட க்ளீனாக இருக்கும்.
இது இது வந்து இதெல்லாம் ஒன்றா தான் போட்டு அரைக்க போகிறோம்.
க்ளீனாக
ஸோ வந்து தேங்காவையும் பக்கத்துலேயே வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு கூடவே வந்து புதினாவை போடலாம். ஆனால் வந்து உளுத்தம்பருப்போட இந்த அந்த ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இருக்காது, சாஃப்ட் ஆகிடும், நல்லா இருக்காது, மாவு மாதிரி தெரியும். அதனால தான் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
ஓ, அரைக்க போகிறோம்.
அவ்வளோதான், தேங்காய் போட்டாச்சு, தனியாக வச்சுக்கலாம்.
அரைக்க போகிறது எனக்கு வந்து வேற எதுவும் கெட்டுச்சு.
இது வந்து பச்சை மிளகா, இஞ்சி, தே பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி போட்டிருக்கோம், புதினா போட்டிருக்கோம். புதினா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான், உடனே வதங்கிடும். கொத்தமல்லியுமே வதங்கிடும். இதில் இஞ்சி பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் நேரம் வேகணும், நல்லா அந்த ஸ்மெல் வர வரைக்கும் வேகணும். அது வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூடவே வந்து இந்த தேங்காய் உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சமாக உடச்சக்கல்லையும் போட்டு அரைக்க போகிறோம். சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அது நல்லா கமகமான எண்ணெயை ஊற்றி அப்படியே கடுகை போட்டு தாளித்து எடுத்தோன்னு வச்சுக்கோங்க,
செம்ம வாசனை.
சரியான வாசனையாக இருக்கும். தொட்டு சாப்பிட செம சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சட்னி வந்து புதினா சட்னி தான்.
அப்பா கூட வந்து அப்பா அம்மா வந்து
நான் சொன்னேன்ல, தண்ணி வந்து இதுலேயே இது பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. எவ்வளோ உண்டாயிடுச்சு, ஐயோ.
இதுதான் இந்த தண்ணி வந்து இருக்குது பாருங்கள். நம்ம சட்னிக்கு தண்ணி வேணும்னா இந்த தண்ணியவே அப்படியே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஆகும். ஒரு கட்டு போட்டால் இவ்வளோ தான் ஆகுதுன்னா அப்போ எப்படி நான் ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கூட வந்து நம்ம உடச்சக்கடலை போடுவோம், தேங்காய் போடுவோம், அதனால் அது நிறையவே ஆகிடும். ஸோ நம்மளுக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சுஜன், நான் உனக்கு க்ரீன் கலரில் சட்னி பண்ணுறேன்ல, நீ எனக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
அம்மா
ஆ, ஸ்கூல் ப்ரோக்ராமில் பேசணும்னு சொன்னியே, பேச பார்க்கலாம்.
அம்மா, கார்பன் டை ஆக்சைடுக்கு அப்புறம் என்ன வரும்?
I give you fruits.
I give you fruit. Ah, okay.
Hmm, start.
I am a tree.
Three இல்லை tree.
I am a tree. I give oxygen.
Hmm
I take away carbon dioxide.
Hmm
I give uh, fruits, flowers and nuts.
Nuts. அதாவது ஒரு ட்ரீ மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ட்ரீயை பற்றி ஒரு ரெண்டு லைன் பேச சொன்னாங்க. அதுக்கு தான் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. கார்பன் டை ஆக்சைடு மட்டும் வரல வாயில், அதுக்கு தான் இப்போ போராடிட்டு இருக்காரு.
I uh, அப்புறம் I am a seeds.
பா, கீழே விழுந்துருவேன், இறங்கு.
I am a seeds. அது கூட வரல வரலன்னு நினைக்கிறேன். I am a seeds.
Nuts nuts நட்ஸுக்கு வந்து நட்ஸ் அது மட்டும் ஸ்டைலாக சொல்கிறாரு. சரி, ஓகே. இப்போ வந்து அதே மாதிரி நம்ம
I am a tree. I am a tree. I give oxygen. I take away carbon dioxide. I, I give fruits, flowers and nuts.
Action சொல்லு.
Bye.
Okay, இப்போ வந்து நம்ம நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த சட்னிக்கு லைட்டாக வந்து புளி மெயின், கரைச்செல்லாம் ஊற்ற வேணாம்.
Bye. Bye. சொல்றான்.
இந்த சூட்லேயே அதை கொஞ்சம் நேரம் போட்டாலே அது வந்து கொஞ்சம் இதுவாகிடும். இதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப புளிப்பு வேண்டாம். அந்த காலத்துலலாம் புளிய மரத்தில் ஏறி புளியங்காய் உருக்கி அதை காய வச்சு பழுக்க வச்சு உடச்சி கொட்டை எடுத்து நிறைய ப்ராசஸ் பண்ணுவாங்க. இது வந்து நானுமே பண்ணியிருக்கேன் சின்ன வயசில். ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தேங்காவை போட்டுடலாமா? ஜாரில் போடுவோம். தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இது வந்து லாஸ்ட்டாக போடலாம். அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளியை லைட்டாக வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கொஞ்சம் சாஃப்டாகிடும், அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நம்ம வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கோம். பச்சை மிளகா நிறைய காரம் வேணுன்றவங்க இன்னொன்று போட்டுக்கோங்க, எங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஓகே, இது கூட நம்ம ஒச்சக்கல்லை மட்டும் கொஞ்சம் சேர்க்கணும். அது உள்ளே இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன். அது வரைக்கும் இது லைட்டாக ஆறட்டும். இப்போ வந்து உடச்சக்கல்லை எடுத்தாச்சு. இதை நம்ம இதையும் சேர்த்துடலாமா? உடச்சக்கல்லை கூடவே தோரம் அந்த உளுத்தம் பருப்பை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையுமே போட்டுருவோம்.
ஓகே, இப்போ வந்து அரைக்க போகிறோம். அரைச்சிடலாமா? கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வதக்கும் போது உப்பு சேர்த்தது, இப்போ சட்னி வந்து நிறைய போடுறதுனால கொஞ்சம் உப்பு அதிகமாக. பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், ஆனால் அதிகமாக போட்டுறாதீங்க, டேஸ்டே மாறிடும். ஓகே, இப்போ அரைக்க போகிறோம். இப்போ வந்து அரைச்சிடலாமா? ஒரு டம்ளர் தண்ணி. நல்லா வாசனை. ஓகே, இப்போ வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்கும்போதே செம்ம சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணிடலாம். புதினா புதினா தான் ஸ்பெஷல்.
குழந்தைங்க கூப்பிட்டு.
தாளிச்சிட்டு கொடுக்கலாம். இப்போ வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் வதக்கணும் பார்த்தீங்களா, அதே கடாய் தான், வேறு எந்த கடாயும் நான் மாற்றலை. அப்படியே வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, லைட்டாக உளுந்த பருப்பு. காயட்டும், காய்ச்சி தான் தண்ணி எண்ணெய் ஊற்றணும். அப்படியே லைட்டாக எண்ணெயை ஊற்றி, ஓகே. நெக்ஸ்ட் வந்து கடுகு, உளுந்து லைட்டாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து. ஓகேவா? லைட்டாக எனக்கு கொஞ்சம் பயம், இந்த பொரியும் போது மட்டும் தள்ளி நின்றுக்கணும். மேலே கீழே பட்டுருச்சுன்னா அது வேறு ரெண்டு கொப்பளமாய் நான் ஏற்கனவே மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்காது, ஏதாவது பட்டுருச்சுன்னா அது வேறு வம்பு. அப்படியே வந்து வந்து கருவேப்பிலை ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் டெக்கரேஷனுக்காக. ஓகே, இப்போ வந்து பொரிஞ்சிட்ருக்கு. அது கூட இந்த கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போட போகிறோம். போட்டுடலாமா? அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து என்ன லைட்டாக படப்படணும், பயப்படக்கூடாது. அப்படியே எடுத்து இந்த சட்னியில் சும்மா சல்லுன்னு ஊற்றினோன்னா ஒரு பச்சுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அப்படியே ரெண்டு தட்டு தட்டினோன்னா இதெல்லாம் வந்துடும். ஓகே, நம்மளோட க்ரீன் கலர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தோசையை சுட்டுட்டு தோசை கூட வச்சு ஊட்டி விடும்போது குழந்தைங்க பார்ப்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்மளோட க்ரீன் கலர் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கட்டியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும்னாலும் எவ்வளோ தண்ணி வேணாலும் நம்ம மிக்ஸ் பண்ணி தண்ணி சட்னியாக கூட நம்ம ஊற்றிக்கலாம். சில பேருக்கு கட்டியாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். எனக்கெலாம் கட்டியாக வச்சா தான் பிடிக்கும். அந்த மாதிரி நம்ம கட்டியாகவும் வச்சுக்கலாம். சரிங்களா? நான் வந்து இப்போதைக்கு இப்படி வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணும். ஏன்னா அவர்கிட்ட சட்னி போச்சுன்னா எங்களுக்கெல்லாம் இருக்காது. அதனால வந்து நாங்கள் சட்னி கலப்புறோம். இப்போ நம்ம போய் மாவு எடுத்துகிட்டு வந்து தோசை சுட போகிறோம். இப்போ தோசை சுடுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, போய் மாவு எடுத்துகிட்டு வரதுக்கு முன்னாடி தோசைக்கல்ல வச்சுட்டு போயிடுவேன். சூடு ஹீட் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. இப்போ வந்து தோசைக்கல்ல வச்சாச்சு. லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம போய் மாவு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம தோசை ஆரம்பிக்கலாமா? ஓகே, வீட்டில் ஹஸ்பண்டுக்கு கல் தோசை பிடிக்கும், பசங்களுக்கு நெய் தோசை பிடிக்கும், அம்மாவுக்கு மெ மெலிசாக ப்ரௌன் ஆகாமல் வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நம்ம தோசை சுட போகிறோம். இப்போ அவர் எதுக்காக நின்றுட்டுருக்காருன்னா, அது கொடுப்பா, இந்த பெண்ணு என் பேக்கில் இருந்துச்சு, இது எடுத்துக்கவா அப்படின்னு வந்து கேட்குறாரு. தானே
மறந்துக்கு
எடுத்துக்க கூடாது, எழுதிட்டு வச்சிடணும். ஃபர்ஸ்ட் தோசை சுஜனுக்கு, ஏன்னா அவர் தான் க்ரீன் கலரில் கேட்டார். அதனால் வந்து அவருக்கு ஃபஸ்ட்டு தோசை. ஓகேவா? தோசை அப்படியே இதை போட்டு ஒரு மடிப்பை மடித்து அப்படியே பிளேட்டில் சர்வ் பண்ணி நம்ம சுஜனுக்கு தோசை கொடுக்க போகிறோம். ஓகே, சட்னி வச்சிடலாமா? இப்போ சுஜனுக்காக அவன் கேட்ட மாதிரி க்ரீன் கலர் சட்னி வித் தோசையோடு நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். இந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்தல நம்ம சட்னியை வந்து நல்லா கலந்துடலாம். கலர்ஃபுல்லாக செய்ய சொன்னால் நான் வந்து க்ரீன் கலர் சட்னி செஞ்சு தரப்பா அப்படின்னு சொன்னேன். அதை வந்து நான் ரெடி பண்ணியாச்சு. நம்ம சுஜன் கிட்ட கொடுத்து எப்படி என்ன சொல்கிறான்னு கேட்டுடலாமா? லட்சுக்கும் கொடுத்து பார்ப்போம். சுஜன், லட்சு, சுஜன்
அம்மா கலர்ஃபுல்லா இருக்குமா?
இருக்கா? அப்படியே டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிடுறியா?
ஆ ம்
இந்தா. நல்லா இருக்கா? ம்,
உண்மையால வேற லெவலாக இருக்கு.
உண்மையாகவே வேறு லெவலா? அப்போ சாப்பிட்றீங்க?